ஆனால் அந்த ஊரை சுத்துற நாய் இருக்கு பாருங்க, அது ஊளையிட்டு சுத்தி கொண்டு ஊரை ஊரிலே திரிந்து கொண்டு இருக்குமாம். அந்த நாய்களை போல நமக்கு பிரச்சனைகள், பின்னாடி இருந்து வர பிரச்சனைகள், பின்னாடி இருந்து வர எதிரிகள் அந்த நாய்களை போல இருக்கிறாங்கன்னு வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வருஷத்தின் ஐந்தாவது மாதத்தின் கடைசி நாளை காணும்படியாக தேவன் நமக்கு உதவி செய்திருக்கிறார். இந்த நாளிலே ஐம்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்தை நாம் தியானிக்க இருக்கின்றோம். இந்த சங்கீதத்தை பார்க்கும் பொழுது பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு எதிராக வரக்கூடிய எத்தனை சவால்கள், எத்தனை எதிரிகள், எத்தனை பிரச்சனைகள் நாம் கொஞ்சம் ஆயத்தமாகி ஜெபித்து கூட அதை எதிர்கொள்ளலாம். ஆனால் நமக்கு தெரியாத சில பிரச்சனைகள் வரும் பாருங்க. பதிவிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள், பின்னாடி ஒளிஞ்சிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள். கொஞ்சம் யோசித்து பாருங்க, இந்த மாசத்துல எத்தனை சவால்களை கடவுள் நமக்கு கடக்க செய்திருக்கிறார். இதெல்லாம் எப்படி நடக்கும்னே தெரியல பிரதர் என்று சொல்லி நீங்க சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் அழகா அதுல இருந்து தப்பு வச்சார், அழகா ஏந்தி கொண்டு வருகிறார், அழகா பாதுகாக்கின்றவராய் இருக்கிறார். அப்படிதான் பிரியமானவர்களே, சவுல் தாவீதை துரத்தி வருகிறார். அங்க பாருங்க, மூன்றாவது வசனத்திலே பலவான்கள் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடுகிறார்கள் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமில்ல, ஐந்தாவது வசனத்திலே அவங்க வஞ்சகமாய் துரோகம் செய்கிற ஒருவருக்கும் தயை செய்யாதேயும் என்று சொல்லி வஞ்சகமா துரோகம் செய்யறாங்க ஆண்டவரே. அவங்க பதிவிருந்து வெளில வராங்க. அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க தெரியுங்களா? ஆறாவது வசனத்திலே அவர்கள் சாயங்காலத்தில் திரும்பி வந்து நாய்களைப் போல ஊளையிட்டு ஊரை சுற்றி திரிகிறார்கள். சில நாய்கள் வந்து ரொம்ப நல்ல, ரொம்ப அதாவது அழகா வளர்க்கப்படக்கூடிய ஒரு நாய்களாக இருக்கும். ஆனால் அந்த ஊரை சுத்துற நாய் இருக்கு பாருங்க, அது ஊளையிட்டு சுத்தி கொண்டு ஊரை ஊரிலே திரிந்து கொண்டு இருக்குமாம். அந்த நாய்களை போல நமக்கு பிரச்சனைகள், பின்னாடி இருந்து வர பிரச்சனைகள், பின்னாடி இருந்து வர எதிரிகள் அந்த நாய்களை போல இருக்கிறாங்கன்னு வேதம் சொல்லுகிறது. இதோ தங்கள் வார்த்தைகளை கக்குகிறார்கள், அவர்கள் உதடுகளில் பட்டயங்கள் இருக்கிறது, கேட்கிறவன் யார் என்கிறார்கள். அந்த நாய்கள் சொல்றது இதெல்லாம், வார்த்தைகளை கக்குகிறார்கள், அவர்கள் உதடுகளிலே பட்டயங்கள் இருக்கிறது. எட்டாவது வசனத்திலே, ஆனாலும் கர்த்தாவே நீர் அவர்களை பார்த்து நகைப்பீர், புறஜாதிகள் யாவரையும் இகழுவீர். இந்த பின்னாடி இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள், பின்னாடி இருந்து வரக்கூடிய மக்கள், பேசக்கூடியவங்க, அவங்களெல்லாம் நாய்கள்னு சொன்னார் பாருங்க. அவங்கள பார்த்து கடவுள் சிரிப்பாராம். சிரித்து புறஜாதிகள் யாவரையும் இகழுவீர், அவன் வல்லமையை நான் கண்டு உமக்கு காத்திருப்பேன், தேவனே எனக்கு உயர்ந்த அடைக்கலம் என்று ஒன்பதாவது வசனத்திலே. அவங்க பயங்கர பிளானோட வர்றது போல இருக்கும், அவங்க பயங்கர மைட்டியா வர்றது போல இருக்கும். ஆனா நான் கர்த்தருக்கு காத்திருப்பேன். அவங்க வல்லமையை கண்டு கொஞ்சம் பயப்படுவேன், எனக்கு வந்த பிரச்சனையை கண்டு நான் கொஞ்சம் கலங்குவேன். ஆனா நான் பயந்திருக்கும் நாளிலே ஆண்டவரே உம்மையிலே காத்திருப்பேன், உம்மை நோக்கி கூப்பிடுவேன்னு சொல்றது போல தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். என் தேவன், பத்தாவது வசனத்திலே, என் தேவன் தம்முடைய கிருபையினால் என்னை சந்திப்பீர், தேவன் என் சத்துருக்களுக்கு வரும் நீதி சரி கட்டுதலை நான் காணும்படி செய்வீர். பாருங்க, என்ன கிருபையினாலே காத்து கொள்ளுங்க ஆண்டவரே, அவங்களுக்கு நீதியை நீங்க சரி கட்டுதலை நான் பார்க்கணும் ஆண்டவரே, அவங்களை கொன்று போட்டுதாதையும் என்று சொல்றார். பதினோராவது வசனத்திலே, அவர்களை கொன்று போடாதேயும், என் ஜனங்கள் மறந்து போவார்களே. கொன்று போட்டா அவங்க மறந்து போயிடுவாங்க. எங்கள் கேடகமாகிய ஆண்டவரே, உமது வல்லமையினால் அவர்களை சிதறடித்து அவர்களை தாழ்த்தி போடும் என்று. அதாவது உங்களுக்கு வர பிரச்சனையை ஆண்டவரே நீக்கிறாதீங்க, அந்த பிரச்சனையில நான் ஜெயம் கொள்றதை மக்கள் பார்க்கணும் என்று சொல்லி அங்கே சொல்லுகின்றதை பார்க்கின்றோம் பிரியமானவர்களே. அவர்கள் உதடுகளின் பன்னிரெண்டாவது வசனத்திலே, அவர்கள் உதடுகளின் பேச்சு அவர்கள் வாயின் பாவமாய் இருக்கிறது என்று சொல்லி, இந்த நாய்களுடைய பேச்சு அவங்க பாவமாய் இருக்கிறது ஆண்டவரே. அவங்க என் பின்னாடி இருந்து பேசுறாங்க. They are backbiters, they are gossipers. அவங்கள குறித்து நான் சில நேரங்களில் கலங்கி இருக்கேன் ஆண்டவரே. ஆனால் கலங்க வேண்டாம் என்று இன்றைக்கு நான் தைரியத்தோடு, நீங்க எனக்கு கிருபையை கொடுக்குறீங்க, நீங்க எனக்கு அடைக்கலமா இருக்கீங்க என்று சொல்லி கடைசி வசனத்திலே சொல்லுகிறார் பாருங்க. அதுதான் இந்த மாசத்துல நாம நன்றியோடு சொல்ல வேண்டும். பதினேழாவது வசனத்திலே, எனக்கு இவ்வளவு பிரச்சனை இந்த மாசம் இருந்தது, இவ்வளவு சவால்கள் இருந்தது, இதெல்லாம் எப்படி கடந்து போவேன்னு நான் நினைச்சேன். என் சாமர்த்தியம் என் கைபலன் இல்லை, ஆனா என் பலனே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன், தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையுள்ள என் தேவனுமாய் இருக்கிறார் என்று சொல்லி முடிக்கிறார் பாருங்க. தேவன் எனக்கு பலனாக இருக்கிறார், ஆண்டவர் எனக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார், கிருபை தேவனாய் இருக்கிறார். கிருபையின் தேவன் நமக்கு ஒரு பாடலை கொடுக்கின்றார். நாம இந்த நாளிலே தேவனிடத்திலே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்லுகிற தாவீதை போல ஆண்டவரே thank you Lord என்று சொல்லி இந்த மாசத்தை முடித்து நாம் புதிய மாதத்திற்குள்ளாய் ஆயத்தமாவோம். தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த மாசத்தை நாங்கள் திரும்பி பார்க்கிற வேளையிலே எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ சவால்கள் எங்களால் கடக்க முடியுமான்னு தெரியல. பதிவிருந்து திடீர்னு வந்த பிரச்சனைகள், சவால்கள், நோய்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு அடைக்கலமாயிருந்தீர். எல்லாவற்றிலும் நீர் எங்களுக்கு பலனாக இருந்தீர். எல்லாவற்றையும் தாண்டக்கூடிய கிருபையை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். நன்றியோடு கூட எங்களை ஆயத்தப்படுத்தி ஒரு புதிய மாதத்திற்குள்ளாக நாங்கள் செல்ல கிருபை செய்யும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.